அழகண்டநல்லூர் நினைக்கிறேன்ல. என்ன ஊர் இது? அவ்வளவுதானே?
ஒன்லி மெய்ப்பொருள் மட்டும்தான் வேணும். அப்படியே வாங்க, உள்ள உட்காருங்க.
எல்லாம் எல்லாம் வார்த்தை கும்பலா வார்த்தை.
அதான் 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 தான் ஆ?
இதுதானே முதல்ல பண்ணிருக்கலாம். இதுதானே ஃபர்ஸ்ட்.
அதை போய் போய் எல்ஐசி இறக்கிட்டு வராங்க. மெய்ப்பொருள் நாயனார் வரலாறு. திருக்கோவிலில் மணாளர் மரபில் தோன்றி மன்னராக மெய்ப்பொருள் நாயனார் நல்லாட்சி செய்து வரும்போது தான் தேடிய செல்வங்கள் அனைத்தும் சிவபெருமானை நினைந்து திருநீறு பூசும் சிவனடியார்களுக்கே என நினைந்து வாழ்ந்து வந்தார். அந்நாளில் அவரிடம் பலமுறை போரில் தோற்ற முத்தநாதன் என்னும் பகையரசன் மெய்ப்பொருள் நாயனாரை வெல்லும் ஆசையால் ஒரு சூழ்ச்சி செய்தான். அவன் சிவனடியார் போன்று உடம்பெல்லாம் திருநீறு பூசி தலைமுடியை முடித்து கட்டி கையில் சில புத்தகங்களை எடுத்து அதன் உள்ளே கத்தியை மறைத்து வைத்து பொய் தவம் வேடம் கொண்டு மன்னரின் மாளிகை சேர்ந்தான். வாயில் காவலர்கள் தடுத்தும் கேளாது உள்ளே செல்ல முயன்றபோது மெய்ப்பொருள் நாயனாரின் மெய்க்காவலரான தத்தன் என்பவர் முத்தநாதனை தடுத்து மன்னவர் உறங்குகிறார் என்று கூறினார். அதனை கேளாது மன்னவரின் படுக்கை அறைக்குள் நுழைந்தான் பொய் வேட முத்தநாதன். மன்னர் சத்தம் கேட்டு தூக்கம் கலைந்து எழுந்தார். தன் எதிரில் சிவனடியார் வேடத்தில் இருந்த முத்தநாதனை கண்டு வணங்கினார். சிவனடியாராக வந்த முத்தநாதன் மன்னரிடம், உங்கள் சிவபெருமான் அருளிய சிவ ஆகம நூல்களில் எங்கும் இல்லாதது ஒரு நூல் என்னிடம் உள்ளது. அதனை தங்களிடம் தனிமையில் விளக்கவே வந்தேன் என்று கூறினான். மன்னவனும் தன் மனைவியையும் மெய்க்காவலனையும் வெளியில் இருக்கும்படி கூறி சிவனடியார் வேடத்தில் வந்தவரை நாற்காலியில் அமரச் செய்து மன்னவர் வேடத்தில் வந்தவரை நாற்காலியில் அமரச் செய்து மன்னவர் தரையில் அமர்ந்து வணங்கும் பொழுது சிவனடியாராக வந்த முத்தநாதன் புத்தகத்தில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து தான் எண்ணியபடி எண்ணி வந்தபடி மன்னவரை கத்தியால் குத்தினான். இச்செயலை அறையின் வெளியில் நின்றாவது கண்காணித்து வந்த தத்தன் விரைந்து வந்து முத்தநாதனை தாக்க முற்படும் பொழுது ரத்தம் வடிந்த நிலையிலும் தடுத்து, தத்தா, இவர் நமர், இவருக்கு நம் மக்களால் எந்த தீங்கும் வராது பாதுகாத்து இவரை ஊர் எல்லையை தாண்டி விட்டு வரும்படி கூறினார். அவ்வாறே முத்தநாதனை ஊர் எல்லையில் விட்டு வந்த தத்தனை கண்ட பின் தனது அரசு ஊழியர்களையும் சுற்றத்தார்களையும் பார்த்து, முழு திருநீறு அணிந்த சிவனடியார்களை பாதுகாத்து வாழுங்கள் என கூறி கூத்தபிரானை நினைத்தபடியே இருக்க சிவா என்று சொல்ல சிவபெருமான் நாயனார் நினைத்தபடியே தம் வடிவம் காட்டி தேவர்களுக்கும் எட்டாத சிவலோகத்தில் இருக்கும்படி அருளி செய்தார். திருக்கோவிலூர் திருவண்ணாமலை அடுத்துள்ள ஊர். திருக்கோவிலூரே முன்பு திருக்கோவலூர் ஆகும். இது அட்டவீரட்ட தலங்களில் ஒன்று, பாடல் பெற்ற திருத்தலம். கருத்து: உடல், உலகு, உறவு அனைத்தும் மறையும் பொய்ப்பொருள். பந்தவாசத்தை நீக்கி உயிருக்கு முக்திக்கு வழங்கும் சிவபெருமானே மெய்ப்பொருள். சிவனடியார் வேடம் பூண்டு வந்த முத்தநாதன் உங்கள் சிவபெருமான் என்று கூறிய பொழுதே வந்தவர் சிவனடியார் அல்லற என மெய்ப்பொருள் நாயனார் தெரிந்து கொண்ட பிறகும் அவரை அமரச் செய்து வணங்கியது திருநீறு மீதும் அடியவர் மீதும் கொண்ட அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறது. எனவே சிவபெருமான் நினைந்து சிவாய நம என திருநீற்றை நெற்றியில் எப்பொழுதும் மங்காமல் பூசியும் அவ்வாறு பூசி வரும் அன்பர்களை சிவமாம் தன்மையிலார் காண்பவரே மெய்ப்பொருளான சிவபெருமானின் திருவடியை அடைவர். இன்பம் விடையான் இடும்பை இயல்பெண்பான் துன்பம் உறுதல் இலன் என்பது திருவள்ளுவரின் வாக்கு. ஞானிகள் இவ்வுலகத்தில் வாழும் உயிர்களின் நலத்திற்காக தன்னையும் இழப்பர். எவரேனும் தானாக லாடத்து இட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி உவராதே அவர் அவரை கண்டபோதே உகந்து அடிமைத்திறம் நினைந்து அங்கு உவந்து நோக்கி இவர் தேவர் அவர் தேவர் என்று சொல்லி இருண்டு ஆட்டாது ஒழிந்து ஈசன் திறமே பேணி கவராதே தொழும் அடியார் நெஞ்சினுள்ளே கன்றா பூர்த்து அழுத்தரியை காணலாமே. மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்ப்பொருள் நாயனார் திருவடிகள், மெய்ப்பொருள் நாயனார் திருவடி.